உங்கள் வீட்டில் எவ்வளவு தங்கத்தை நீங்கள் வைத்திருக்கலாம் என்பதற்கு அரசாங்கம் சில வரம்புகளை வகுத்துள்ளது. வரம்புக்கு மேற்பட்ட தங்கம் வைத்திருப்பது உங்களுக்கு சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும். இந்தியாவில் தங்கம் வெறும் நகையாக மட்டுமல்ல, பாரம்பரியம் மற்றும் முதலீட்டின் ஒரு பகுதியாகவும் கருதப்படுகிறது. திருமணங்கள் முதல் பண்டிகைகள் வரை என ஒவ்வொரு சந்தர்ப்பத்திற்கும் தங்கம் வாங்குவது ஒரு பாரம்பரியமாக உள்ளது. மக்கள் பொதுவாக தங்கத்தை ஒரு பாதுகாப்பான டெபாசிட்டாகவும் எதிர்காலத்திற்குண்டான வலுவான பாதுகாப்பாகவும் கருதுகின்றனர். ஆனால் ஒருவர் வீட்டில் எவ்வளவு தங்கம் வைத்திருக்க முடியும் என்பது மிக சிலருக்குத்தான் தெரியும். நீங்கள் தங்கத்தில் முதலீடு செய்பவராக இருந்தால் அல்லது வீட்டில் தங்கத்தை நகைகளாக வாங்கி வைப்பவராக இருந்தால் அரசாங்கம் இதற்கென சில விதிகளை நிர்ணயித்துள்ளது என்பதையும் தங்கம் சேமிப்பதற்கான வரம்பு என்ன என்பதையும் பற்றி அறிந்து கொள்வது அவசியம். வருமான வரித்துறை தங்கம் வைத்திருப்பதற்கு ஒரு வரம்பை நிர்ணயித்துள்ளது. அதாவது திருமணமான பெண்கள் ஐநூறு கிராம் வரை தங்கம் வைத்திருக்கலாம். திருமணமாகாத பெண்கள் இருநூற்று ஐம்பது கிராம் வரையிலும் ஆண்கள் நூறு கிராம் வரையிலும் தங்கம் வைத்திருக்கலாம். இந்த வரம்பு வரை உங்களிடம் தங்கம் இருந்தால் வரி அல்லது சட்ட நடவடிக்கை எதுவும் இருக்காது. இந்த வரம்பை விட அதிகமாக உங்களிடம் தங்கம் இருந்தால் நீங்கள் அதிகப்படியாக வைத்திருக்கும் தங்கத்திற்குண்டான முறையான ரசீதுகள் அல்லது உங்களது இன்கம் டாக்ஸ் ரிட்டர்னில் ஒரு டிக்ளரேஷன் வழங்கியிருக்க வேண்டும். அப்படி செய்திருந்தால் உங்களுக்கு பிரச்சனை எதுவும் இருக்காது. ஆனால் உங்களிடம் இருக்கும் வரம்புக்கு அதிகமான தங்கத்திற்கு முறையான பில்கள் அல்லது ப்ரூஃப் இல்லை என்றால் அது ஆதாரமில்லாத வருமானமாக கருதப்பட்டு அதற்கு எண்பத்து மூன்று புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம் வரை வரி விதிக்கப்படலாம் அல்லது அந்த தங்கம் வருமான வரித்துறையினரால் பறிமுதல் செய்யப்படலாம். அதே போல உங்களது இன்கம் டாக்ஸ் ரிட்டர்னில் காட்டப்பட்ட சொத்தும் வீட்டில் வைத்திருக்கும் தங்கமும் பொருந்தவில்லை என்றால் வருமான வரித்துறையினர் விசாரணையை தொடங்கலாம். எனவே தங்கம் வாங்கும்போது முறையான கேஷ் பில்களை கேட்டு பெறுவது மிகவும் அவசியம். மேலும் நீங்கள் தங்கத்தில் அதிக தொகையை முதலீடு செய்தால் அதை உங்களது இன்கம் டாக்ஸ் ரிட்டர்னில் சேர்ப்பது புத்திசாலித்தனம். இது எந்த ஒரு சட்ட சிக்கலையும் தவிர்க்கும். மேலும் எதிர்காலத்தில் தங்கத்தை வாங்கும்போது அல்லது அடமானம் வைக்கும்போது ஏற்படும் சாத்தியமான சிக்கல்களையும் தவிர்க்கும்.